நிலவில் பனிப்படிவுகள் இருப்பதை சந்திராயன் மூன்று விண்கலம் உறுதி செய்துள்ளதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதிமூன்றாம் தேதி நிலவை ஆய்வு செய்வதற்காக இஸ்ரோ நிறுவனம் சார்பில் ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து சந்திராயன் மூன்று விண்கலம் ஏவப்பட்டது. இந்த விண்கலம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி நிலவின் தென் துருவத்தில் வெற்றிகரமாக தரையிறக்கப்பட்டு நிலவின் மேற்பரப்பு குறித்த தரவுகள் சேகரிக்கப்பட்டு இஸ்ரோ விஞ்ஞானிகளால் ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சந்திராயன் மூன்று விண்கலம் நிலவின் மேற்பரப்பின் அடிப்பகுதியில் உறைபனி இருப்பதை உறுதி செய்திருப்பதாக இஸ்ரோ தகவல் தெரிவித்துள்ளது. இது மட்டுமல்லாமல் அதிக எலக்ட்ரான் அடர்த்தி இருப்பதையும் புதிய ஆய்வில் தெரியவந்துள்ளது. இது பிளாஸ்மா இயக்கவியலில் சந்திரனின் மேல் ஒட்டு பகுதியில் காந்த புலன்களின் அதிகப்படியான பங்கை குறிக்கிறது. இந்த ஆய்வின் கண்டுபிடிப்புகள் எதிர்கால சந்திர ஆய்வுக்கு குறிப்பிடத்தக்க தாக்கங்களை ஏற்படுத்தும் என ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.